இந்த வீட்டுல எல்லா வேலையும் நான் தான் பார்க்க வேண்டியது இருக்கு. ரெண்டு முழுமாடி இருக்க உன் அம்மாக்கு வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணி கொடுப்போன்னு வந்து செய்துகளா? எல்லாம் காலையில இருந்து அடையிற வரைக்கும் எல்லா வேலையும் நான் தான் செய்யணும் இந்த வீட்டுல. ஏதாவது ஒண்ணு கிச்சன் பக்கம் வந்து எட்டி பாக்குதுவோலா?
அம்மா என்ன தனியாக என்னென்னு புலம்பிகிட்டு இருக்க?
வந்துட்டான் புலம்பிக்கிட்டு இருக்க விளம்பிக்கிட்டு இருக்கேன்னு. உனக்கு இப்ப என்ன வேணும்? ஒரு வேலை செய்தறதுக்கு எனக்கு ஆளு கிடையாது. வந்து கேட்கறதுக்கு மட்டும் வந்துருவாவோ.
அம்மா உனக்கு வேலை தானே செய்யணும், நான் செஞ்சு தரேன். அந்த தக்காளி எடு, நான் வெட்டி தரேன்.
யாரு நீ? நீ தக்காளி பழத்தை முதல்ல எப்படி வெட்டணும்னு உனக்கு தெரியுமால? உனக்கு தான் ஒண்ணும் தெரியாதுல்ல, பேசாம பேரு பத்துக்கோ.
சரி நீ வேலை செய்கிறல, நான் உனக்கு ஜூஸ் போட்டு தட்டா?
யாரு நீ? எனக்கு ஜூஸ் போட்டு தர போறியா? சரி, இதுல இருக்க ரெண்டு டப்பால எது சீனி எது உப்புன்னு பார்த்து சொல்லு.
எதுவாக இருந்தால் என்னம்மா, ரெண்டுத்தையும் போட்டு கலக்கி தரேன்.
எது ரெண்டையும் கலக்கி தந்து எனக்கு கலக்கிறதுக்கா? ஒழுங்கா ஓடிரு பாத்துக்கோ.
சரி வீடையா தூத்து தட்டாமா?
பா சாமி, நீ ஒண்ணும் செய்ய வேண்டாப்பா. வீடை தூத்து தரேன்னு சொல்லிட்டு சோபாக்கு கீழையும் கட்டிலு கீழையும் குப்பையா நீ தள்ளி போடுவ. திருப்பி நான் தான் அதை செய்யணும். பேசாம போ.
சரி அப்போ நான் போய் செல்லு பார்க்க போகிறேன். சரியா?
போங்க எல்லாரும் போங்க. நானே கிடந்து ஒத்தையில கிடந்து வேலை பார்த்து சாவுறேன். போங்க எல்லாரும் போய் செல்ல பாருங்க.
ஆ யாருமா நீ?